இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான பல விதமான கேள்விகளை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறதுக்காக ஸ்ரீ தாந்திரிக அஸ்ட்ராலஜி ஃபவுண்டர் மற்றும் 5 தலைமுறை தாந்திரிக ஜோதிடருமான திரு விஜய் சேத்து நாராயணன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். உருகாதா முருகா மனம் உரகசயனன் மருகா உனது உள்ளம் உருகாதா. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு வரக்கூடிய அன்னையர் தினத்துக்கு எப்பயுமே நம்ம அன்பான நேயர்களுக்கு நம்ம அப்பப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிற மாதிரி உங்களுடைய பெற்றோர்களை பற்றி நீங்கள் மதிக்கக்கூடிய அளவுகளை வந்து ஒரு எழுத்து மூலமாக நீங்கள் வந்து எங்களுடைய ஃபோன் நம்பருக்கு கூப்பிட்டு சொன்னீங்கன்னா ஒரு அட்ரஸ் கொடுப்பாங்க. அதில் உங்களோட பெற்றோர்களோட பெருமைகளும் அவங்களால நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறினீங்க அப்படிங்கிற விஷயங்களையும் எங்களுக்கு நீங்கள் போஸ்டல் மூலமாக நீங்கள் அனுப்பக்கூடிய 50 நேயர்களுக்கு, நம்மளுடைய சனிக்கிழமை நேயர்களுக்கு ஒரு அன்பான ஆன்மீக பரிசு தரப்படும். அதே மாதிரி நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் வரும்பொழுதும் வருங்காலத்தில் எவ்வளோ பேர் அனுப்புறீங்கன்னு தெரியல, அனுப்புகிறத வச்சு நம்ம அறிவிப்போம், அந்த 50 பேருக்கும் சொல்லுவோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு அன்பான பரிசு தருவோம். இது எப்பயுமே மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம உங்களை சொல்கிறதுக்கான அடிப்படையில் தான் நம்ம பண்ணுறோம். அன்பர்களே வணக்கம்மா.
ஓகே சார், நிகழ்ச்சியோட தொடக்கத்துல நீங்க பெற்றோர்கள் மேல நம்ம வைத்திருக்கக்கூடிய அன்பை பத்தி ஒரு கடிதம் எழுதி அனுப்புங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதனால பெற்றோர்கள் ரீதியாக ஒரு கேள்வி கேட்கலாம்னு வச்சிருக்கோம் சார். ஒரு குறிப்பிட்ட ஜாதகம், அந்த ஜாதகத்துக்கு செல்வ வளம் எவ்வளவு இருக்கும், அதே போல அறிவானவங்களா இருப்பாங்க, இதெல்லாம் சொல்றதை தாண்டி பெற்றோர்களோட ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இருக்கும், பெற்றோர்களை தாண்டி பித்ருக்களோட ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இருக்கும்ன்றத ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது துல்லியமா கணித்து சொல்ல முடியுமா?
உறுதியா மேம். அதான் நான் நம்ம அன்பார்ந்த நேயர்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான், மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கும் பொழுது இதுதான் சத்தியம். அப்படிங்கும்போது நமக்கு கண்கண்ட தெய்வம் யார் அப்படின்னா நம்ம அம்மா தான். அதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கையில் மிக சிறந்த குரு யார் அப்படின்னா நம்ம அப்பா தான். அதுக்கப்புறம் நம்ம வழிகாட்டி, நம்ம சுவாமியை போகிறதுக்கு நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறதும், நம்ம வாழ்க்கையில் என்லைட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறதும் மென்டர் அப்படின்னு இந்த காலத்தில் சொல்லக்கூடிய குருமார்கள் தான். இவங்களெல்லாம் நம்ம வச்சாதான் நம்ம வந்து இறைவன்கிட்ட போக முடியும் அப்படிங்கிறது நம்ம மூதாதையர்கள் சும்மா சொல்லி வைக்கலை. அந்த வகையில் பெற்றோர்களை மதிக்கக்கூடிய உத்தமர்கள், அதேமாதிரி பெற்றோர்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கக்கூடிய யோகர்கள், இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா அவங்களோட சுய ஜாதகத்தில் பார்த்தாலே ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சாலே 4 ஸ்டெப்பு நல்லது நடக்கும். இதுக்காக நம்ம உடனே என்ன கேட்கக்கூடாதுன்னா, நான் அம்மா அப்பா மேலே அன்பு தான் வச்சுருக்கேன், எனக்கு கஷ்டம் வருதே அப்படின்னு நம்ம மெட்டீரியலிஸ்டிக்காக பார்க்கக்கூடாது. கெட்டது வந்தாலும் அதுலேருந்து வெளியே வரக்கூடிய அமைப்புகளும் அந்த பெற்றோர்கள்னாலையும் பித்ருக்கள்னாலையும் வருங்கிறது தான் உண்மை. இப்போ பித்ருக்கள்னு சொல்லும்போது உயிரோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களை மறந்துட்டு பித்ருக்களுக்கு மட்டும் செய்கிறதுனால கிடையாது. வாழக்கூடிய காலங்களில் நம்ம அம்மா அப்பாவை மதிக்கிறதும் நம்மளுடைய சொந்தங்களை நம்ம சொந்தம்னு சொல்கிறது உடன் பிறந்தவர்களையாவது நம்ம மதிக்கிறது தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை. அது ஜோதிடத்திலையும் அது உண்மைதான்.
ஓகே, நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
வணக்கம், பெரியவாக்குலேருந்து பேசுகிறேங்க.
ஓகே, உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் ராணி மேம்.
இது யாருக்கான கேள்வி ராணிமா?
எங்கள் பையனுக்காக கேட்கணும் மேம்.
ஓகேம்மா, அவரோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன?
கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ஓகேம்மா, அவங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்காங்க.
காலை வணக்கம் ராணியம்மா.
வணக்கம் சார். சார் உங்கள்கிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம் சார்.
எனக்கும் முதல் காலர் ராணி அப்படிங்கிறவங்கள்ட்ட பேசுனதில் மட்டற்ற மகிழ்ச்சிமா. உங்கள் கேள்வி கேட்கலாம்.
சார், எங்கள் பையனுக்கு தொழில் இல்லாமல் இருக்காப்புலங்க சார்.
வயசு என்னம்மா?
கல்யாணம் வயசு 27 ஆகுதுங்க சார்.
சரிம்மா. அம்மா, இவருக்கு எண்ணி இதுலேருந்து நீங்கள் இன்னையிலிருந்து எண்ணி 60 நாளில் அவருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
அது இல்லை, கல்யாணத்துக்கும்.
இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இதில் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கம்மா. கால் பண்ணி உங்கள் அட்ரஸ் தாங்கம்மா. அட்ரஸ் தந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அன்பான ஒரு ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் தரோம். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு அனுப்பி தரோம்மா. அதை நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். நீங்கள் அடுத்த தடவை கால் பண்ணும்போது சந்தோஷமாக கால் பண்ணுவீங்க ராணியம்மா. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். வணக்கம், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம். ஹலோ. ஓகே, அடுத்த முறை நீங்க கால் பண்ணும்போது இணைப்பில் காத்திருந்து உங்களோட கேள்விகளை நிச்சயமா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பெற்றோரோட ஆசீர்வாதம், அதே போல பித்ருக்களோட ஆசீர்வாதம் இருக்கக்கூடிய ஜாதகரை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலே பல ஸ்டெப் அவங்க முன்னேறி போகக்கூடிய வெற்றிகரமான வாழ்க்கை அவங்களுக்கு அமைந்திருக்கும்னு சொல்லியிருப்பீங்க. ஒரு சிலர்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்காது. அப்படின்னா அவங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்ற மாதிரி கணக்கு எடுத்துக்கலாமா சார்?
ஷூர். அதாவது பித்ரு தோஷம் என்பது வேறு, பித்ரு சாபம் என்பது வேறு. அதே மாதிரி இதோட அமைப்பு வந்து எல்லாமே சாபம் என்பது வேறு, தோஷம் என்பது வேறு. அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சாபம்னால் வரக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம உடனே போய் ராமேஸ்வரத்துக்கு போய் திலகோமம் பண்ணிடுறதோ, உடனே உடனே அதுக்கு பண்ணிடுறதோ அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கணும், அது தோஷம் என்பது வேற, சரியா? அப்படிங்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு வேளை ஒரு இதில் இருக்குது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா இதோட அறிகுறி என்னென்னா, அவங்களுக்கு இந்த விஷயம் அந்த விஷயம்னு கிடையாது, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே தடைகள் வரும். இப்போ கல்யாணம் பண்ணுறாங்களா, அந்த வயது வரும் பொழுது அதோட தடைகள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ண வைக்காது, ரொம்ப டிலேடாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனவொன்னே அடுத்தது எதுக்காக நம்ம இருக்கோம், வாரிசுகள். வாரிசுகள் வரும்போது அந்த பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி உடல் ரீதியான உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை விட்டுட்டு அது என்ன பேசிக் ஃபண்டமெண்டலான விஷயங்கள் ஜோதிடத்தில் சொல்கிறதோ அதை விட்டுட்டு மித்த விஷயங்களையே பார்த்துட்டே போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி விஷயங்கள் இருக்கும். தொழில் தொடங்குவாங்க, தொழில் தொடங்கினாலும் இடையூறு வரும். ஸோ இதில் நம்ம சொல்லிகிட்டே போனால் போயிட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதனால வரும்னா தோஷத்தினால வருமே ஒழிஞ்சு, அப்போ அந்த தோஷங்களோட அளவுகோள்களை பார்க்கணும். நம்ம ஒன்றே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மட்டும் பார்த்துட்டு ரைட்டு இவங்களோட இது வந்து பாவகிரகங்கள் இருக்குது இதை வச்சு நம்ம போகிறோம்னா எந்த காரணத்தினால வருது, இவங்களுடைய பித்திருக்களோட அமைப்புகள் எந்த அது பெண்ணுனால வருதா இல்லை சாபமாகுதா அப்படிங்கிற அடிப்படையை நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதோட தன்மைகளுக்கு தகுந்த மாதிரி சித்தர்களும் மாமுனிவர்களும் சொன்ன மாதிரி பரிகாரங்களோ பூஜைகளோ அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக மெதுவாக இருக்கலாம். சில நேரங்களில் என்ன ஆகும்னா சில பூஜைகள் உடனடியாக அவங்களுக்கு வேலை செஞ்சிரும், மிகப்பெரிய மாற்றங்களை அவர்கள் உணர்வார்கள்ங்கிறது தான் அனுபவபூர்வமான உண்மை என்பர்களே.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நரேஷ், எங்கள் பையன் பேர், பையனுக்கு கேட்குறேங்க, நரேஷ்குமார். அவனுக்கு திருமணம் நடக்கலை, தடையாகுது, வேலை நல்ல வேலை கிடைக்கல சார்.
ஓகே, சரிம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
84ல் பிறந்தான். விருச்சிக ராசி, விசாகம் 4ஆம் பாகங்க.
ஓகேம்மா, பேசலாமா சார், இணைப்பில் தான் இருக்காரு.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கங்க.
அம்மா இனிமே வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை வந்து மாதா பிதா குரு தெய்வம்மா, நீங்கள் நல்லா வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வர வைக்குமா. அதற்கு உங்களுக்கு யார் உங்களுக்கு மிகப்பெரிய துணையாக இருப்பாங்கன்னா பழனி மலை முருகனை பிடிச்சிக்கணும். குறிப்பாக போகரை நீங்கள் வழிபட்டுண்டே வரணும். போகர் சித்தரை நினைத்து அடுத்தவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது நல்லது. பழனி முருகனை போய் பார்த்துட்டு வர்றதும், திரு ஆவினங்குடி ஆப்போசிட்டில் இருக்கிற இடத்துல போய் பால் அபிஷேகம் பண்ணிட்டு வர்றதும், நல்ல எண்ணெய் எடுத்து செக்காட்டின நல்ல எண்ணெய் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சந்நிதிக்கு கொடுத்துட்டு வர்றதும் நல்ல மாற்றங்களை கொடுக்குமா. நல்ல எண்ணங்கள் மட்டும் போட சொல்லுங்கம்மா. அதே மாதிரி அந்த தேவையில்லாத பழக்கங்கள் போகிறதுக்கு அந்த மீச முறுக்குன தெய்வம், அந்த தெய்வத்தை வணங்கிட்டே வாங்கம்மா. அந்த சிந்தனைகளை மாற்றும். நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, உங்க பேர் என்ன?
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன,
மேடம் என் பேர் கார்த்திக் மேடம்.
எங்க இருந்து கூப்பிடுறீங்க சார்?
மேடம், தருமபுரிலேருந்து கூப்பிட்றேன் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
பேசுகிறேன் மேடம். மேடம், எனக்கான கேள்வி தான் மேடம்.
ஓகே, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், மீன லக்னம் மேடம்.
லக்னம் சார்? பேசலாம் சார், இணைப்பில் தான் இருக்காரு. உங்களோட கேள்வி என்ன?
காலை வணக்கம் கார்த்திக் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம், உங்கள் கேள்வியை கேட்கலாம்.
சார், எனக்கு 33 வயசு ஆயிடுச்சு சார்.
ம்
இன்னும் திருமணமே எதுவும் கை கூட மாட்டேங்குது.
ம்
அப்புறம் வேலையும் எதுவும் அமைய மாட்டேங்குது சார், எங்கே போனாலும்.
சரி, நான் இப்போ உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா அன்பர்களும் இதை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்க கார்த்திக். உங்களுக்கும் வந்து முருகனுக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு. உங்கள் குடும்பமே முருகனை வழிபடக்கூடிய குடும்பம். முருகனோட வழிபாடுகளை மட்டும் செய்யுங்க, வேண்டுதல் வைக்க வேணாம். இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. எக்காரணத்தை கொண்டும் தீய இடங்களுக்கு போகக்கூடாது. உங்களுக்கு நல்ல சக்தியை விட தீய சக்தியும் உங்ககிட்ட டக்கு டக்குன்னு வரும். அதனால் எப்பயுமே நீங்கள் அந்த திருஷ்டினால் பாதிக்கப்பட்டவர் நீங்கள் விடாமல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு 16 நாள் செய்யுங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி மிளகு பொடியாக்கி, அதே மாதிரி பச்சை கற்பூரத்தையும் பொடியாக்கி தலையை 27 தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றிட்டு வாஷ் பேசினில் போட்டுகிட்டே வாங்க. 16 நாளில் நல்ல மாற்றங்களை உணர்வீர்கள். நன்றி.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
வணக்கம். இந்த என் பொண்ணு கேட்கணுங்க, பவித்ரா.
ஓகேம்மா, உங்க மகளுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ராசி தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், மிதுன லக்கணம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாம், சார் இணைப்பில் தான் இருக்காரு.
ஆ ஆ காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்மா. அம்மா உங்கள் கேள்வி கேட்க ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்கள்கிட்ட பேசினதும் சகோதரிகிட்ட பேசினது ரொம்ப ஹாப்பிமா.
ஆ சரி சரி.
சொல்லுங்கள், உங்கள் கேள்வி கேட்கலாம்.
இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு தாங்க சார் கேட்கணும். நிறையா வரன் பார்க்குறோம்.
ம்
இந்த பொண்ணுக்கு எப்போ அமையும், என்ன ஏதுன்னு கேட்கணும்.
வயது என்னம்மா?
வயது வந்து 28 போகுங்க.
சரி
25/2/95.
சரிம்மா. அம்மா, நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பவித்ராவோட அப்பா வழி அத்தை முறையில் இருக்கிறவங்க வந்து கன்னி தெய்வமாக உங்கள் வீட்டில் வழிபாடு உண்டு.
ம் ஆ.
இதை நீங்கள் இந்த தை மாதம் நீங்கள் அந்த வழிபாடுகளை செய்யணும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் வச்சு அதை மாயி மகமாயி மாதிரி வச்சு அதை நீங்கள் பெண் தெய்வமாக வச்சு கும்பிட்ற குடும்பத்தில் வந்திருப்பீங்கம்மா. இந்த வழிபாடை விடக்கூடாது, அந்த பெண் தெய்வ வழிபாடை விடக்கூடாது. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதை நீங்கள் எளிமையான முறையில் செய்யணும்னா, இப்போ வரக்கூடிய காலங்களில் நல்ல நாள், இந்த அக்னி முடியட்டும், அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல நாளில் வச்சு உங்கள் சொந்தங்களை கூப்பிட்டுமா, வீட்டில் சுமங்கலிகளை கூப்பிட்டு ஒரு பூஜை மாதிரி பண்ணுங்கம்மா. பண்ணி எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் கொடுங்க, மங்கள பொருள்கள்லாம் கொடுங்கம்மா. நீங்கள் கொடுக்கறதுலேருந்து எண்ணி 4 மாதத்துக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் வரும். கட்ட பொருத்தம் பார்க்காமல் கல்யாணம் பண்ணாதீங்க. நட்சத்திர பொருத்தம் பார்த்து மட்டும் பண்ணாதீங்க. கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் அந்த பொண்ணுக்கு பண்ணுங்கம்மா. சில தோஷங்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சு முறையான ஜோதிடத்தை பார்த்துட்டு முடிவெடுங்கம்மா. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் சேசஞ்சாவடியிலேருந்து கூப்பிட்றோங்க மேம்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
என்னுடைய பொண்ணுக்கோசரங்க மேம்.
ஓகேம்மா, உங்க மகளுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், மீன லக்னம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்காரு.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார். பாப்பாவுக்கு 4 வருஷம் ஆகுதுங்க சார், இன்னும் குழந்தை இல்லை.
ம்
அதாங்க சார் கேட்கலாம் அப்படின்ட்டு.
சரிம்மா. அம்மா அவங்களோட ஏஜ் என்னம்மா?
24 ஆகுதுங்க சார்.
சரிம்மா சரிம்மா. அம்மா நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் இறுக்கி இதுக்கு பிடிக்க வேண்டியது யாரை பிடிச்சிக்கணும்னா, இதுக்கு என்றைக்குமே ஒரு பெண் யார் எந்த ஒரு நம்ம அன்பான சகோதரிகள் பார்க்குறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னாலே வேலும் மயிலோட காக்கக்கூடியது நம் திருச்செந்தூரானே அப்படிங்கும்போது அதை புரிஞ்சுக்கணும். ஒருவேளை அந்த பொண்ணுக்கு வயிறு சம்பந்தமாக பிசிஓடி சம்பந்தமாகவோ பிசிஓஎஸ் சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் விடாமல் முருகப்பெருமானை நினச்சிட்டு ஒரு சிகப்பு கலர் பட்டு துணி வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லி மனசார உங்கள் காசு எவ்வளோ முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்ற மந்திரத்தை எடுத்துட்டு அந்த பொண்ணு கையால் போட்டுட்டே வர சொல்லுங்கம்மா. ஒரு மண்டல காலங்கள் பண்ண சொல்லுங்கள். இடையில அந்த 5 நாட்கள் பண்ணக்கூடாது. இதை தொடர்ந்து செய்யுங்க. இந்த காசை எடுத்து என்ன பண்ணுங்கன்னா திருச்செந்தூரானுக்கு கொண்டு போய் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா திருச்செந்தூர் முருகனுக்கு கொண்டு போய் நல்லபடியாக எனக்கு வரம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வாங்கம்மா. கண்டிப்பாக நீங்கள் வரும்போது ஒரு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகள் திருச்செந்தூர் முருகன் கொடுப்பார். அந்த இடத்துல வந்து தஷ் புஷ்லாம் பேர்லாம் வைக்காமல் கந்தா கடம்பா கார்த்திகேயன் எவ்வளவோ அழகான தமிழ் பேர் இருக்குது. அந்த மாதிரி பேரை வந்து முருகனோட நாமத்தை வைங்கம்மா. இது வந்து ஒரு சிறந்த பரிகாரம். இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் பண்ணலாம். கண்டிப்பாக முருகப்பெருமானை நினைத்து, குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை நினைத்து சகோதரிகள் நினைத்து பண்ணும் பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்கும். இதோடு சேர்த்து சுகப்பிரசவம் வேணும்னு நினைக்கிறவங்க தாயுமாகி இருக்கக்கூடிய தாயுமானவர் சுவாமியை இருக்கக்கூடிய மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமானவர் சுவாமியை, திருச்சி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமானவர் சுவாமியை நினைக்கும் பொழுது சுகப்பிரசவத்தையும் கொடுப்பார் தாயுமானவர் சுவாமிங்கிறத மறந்துட வேண்டாம். இந்த திருச்செந்தூர் போகும்போது பஞ்சலிங்க பூஜையை பண்ணிடுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிறைய நேயர்கள் கால் பண்ணி நிறைய சந்தேகங்கள் கேட்டுட்டு இருக்காங்க. நிகழ்ச்சியோட தொடக்கத்துல இந்த பித்ரு தோஷம் பித்ரு சாபத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட தோஷம் இல்லாத ஜாதகர்கள் ரொம்பவே சந்தோஷமா வாழ்க்கையில இருக்காங்க, நல்ல பிளெஸிங்ஸோட இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒருவேளை தோஷம் இருக்கு அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வழிபாடு முறைகளை, என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு?
ஷூர். முதல்ல நமது அன்பார்ந்த சனிக்கிழமை நேயர்களுக்கு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பான பெற்றோர்களை நம்ம எல்லாருமே போற்றுவோம். இப்போ நம்ம வெளியவே போகிறோம், நமக்கு நிறைய பேர் பிடிக்காமலே கூட இருக்கும். நம்ம சும்மா கீன்னு சிரிக்கிறோம். காரணம் என்ன, ஏதோ ஒரு காரியத்துக்காக பண்ணுறோம். அட்லீஸ்ட் நம்ம அவங்கள ஒரு லவ் பண்ணுவோம். லவ் பண்ணுவோம்னா நம்ம பெற்றோர்களை கொஞ்சம் லவ் பண்ணுவோம். ஏன்னா யாருமே 500 வருஷம் நம்ம கூட வாழ போகிறது கிடையாது. அப்போ நம்ம இருக்கக்கூடிய காலங்களில் அவங்கள சந்தோஷப்படுத்துவோம். அப்போ நம்ம பெற்றோர்களோட அந்த அந்த இது அம்சங்கள் வந்து நம்ம ஜாதகத்தில் குறையாக இருந்தாலும் புரிஞ்சுக்கணும். யார் ஒரு ஜாதகத்தில் சந்திர சூரியன் கெட்டு போயிருந்ததுன்னா அவங்களால அம்மா அப்பா கூட அவ்வளோ ஒரு ஒட்டு உறவு இருக்காது. எதெல்லாம் அசுர ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் தேவ அமைப்பில் வரக்கூடிய சந்திர சூரியன் கெட்டு போயிருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அம்மா அப்பாவை பார்த்தாலே தப்பாக தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து தயவு செஞ்சு அவங்க மேலே அட்லீஸ்ட் பொய்க்காவாவது சிரிங்க, பொய்க்காவாவது பேசுங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது இது கூட உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி யாராவது இந்த ஒரு இடங்கள்ல இந்த பேர் சொல்ல விரும்பலை, அந்த மாதிரி இடங்களில் கொண்டு போய் அதை பெரிய பணக்கார ஏரியா மாதிரி எடுத்துன்னு அந்த அந்த கம்யூனிட்டிஸில் கொண்டு போய் அம்மா அப்பாவை விட்டுட்டு வெளியே கொண்டு போய் அவங்க ஜாலியாக இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு அம்மா அப்பாவை அந்த ஹாஸ்டல்லேருந்தெல்லாம் எடுத்து அம்மா அப்பாவை கூட வச்சுக்கோங்க. இது அவங்க வாழக்கூடிய காலங்களில். வாழ்ந்த பின்னாடி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அம்மா அப்பா தானே, அவங்க தான் இறந்துட்டாங்க, இது என்ன பண்ண போகுது அப்படின்னு சும்மா பேருக்கு மடத்தில் போய் பணத்தை கட்டாமல் நம்மளை தூக்கி மார்லையும் தோல்லையும் போட்டு வளர்த்த நம்ம பெற்றோர்களை நம்ம போற்றணும் அவங்க இறந்ததுக்கப்புறம். அதனால அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது இறந்த ஆன்மாக்களுக்கு. ஆனால் அதை நம்ம செய்யலைன்னா நம்மளுடைய பரம்பரை நமக்கு உள்ள பிள்ளைகளுக்கு அது பாதிக்குங்கிறத ஆணித்தனமாக புரிஞ்சுக்கோங்க. சில பேருக்கெல்லாம் அந்த குழந்தைகள் அந்த ஆட்டிசமில் பிறக்கிறது, அதே மாதிரி ரொம்ப குறைபாடோட பிறக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு வகையான மாற்றுத்திறனாளியாக பிறக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தோஷங்கள் ஜாஸ்தி இருக்குங்கிறத மறந்துட வேண்டாம். அதே மாதிரி அமாவாசை திதிக்கெல்லாம் ஏன் நம்ம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நாம் தமிழ் குடி, ஏன் அந்த திதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள விஷயங்களை நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த ஆன்மாக்களுக்கு போய் சேரும் பொழுது அந்த ஆன்மாக்கள் சில ஜாதகத்துக்கு மட்டும்தான் மறுபிறவி இல்லாத தன்மை இருக்கும். மித்த எல்லா அமைப்புகளில் இருக்கும் மறுபிறவியாக பிறக்கக்கூடிய அமைப்புகளுக்கு ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. அவங்க குழந்தையா இருக்கலாம், நாய்க்குட்டியாக இருக்கலாம், வேறு ஏதாவது இருக்கலாம். அந்த ஆன்மாவுக்கு அதுக்குள்ள விஷயங்கள் போகும் பொழுது உங்கள் வீட்டில் நல்லது நடக்கும். அதனால் முறையான விஷயங்கள் உங்கள் குலசாஸ்திர அடிப்படையில் அந்த விஷயங்கள் பண்ணணும். ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க பேருக்காக தகனம் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது. உங்கள் குலசாஸ்திர பெருமை என்னவோ அதை செய்யணும். அது அடப்பில் இருக்கான்னு பார்க்கணும். அந்த அடப்பில் இருந்தால் அந்த துக்கம் விசாரிக்கணும். துக்கம் அதில் துக்கத்தோடு இருக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் வீட்டில் போனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அவங்க பெரியவங்க இறந்து போயிருப்பாங்க, அவங்கக்கிட்டே உட்காந்து சிரித்து பேசின்னு கை தட்டிலாம் சிரிச்சுன்னுலாம் இருப்பாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்த துக்கம் அனுசரிக்கிறதுக்கான காரணங்கள்லாம் என்னென்னா, அது ஒரு உறவு, அது அது அந்த உறவு அது வாழ்ந்திருக்கிற உறவு இறந்து போயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஆன்மா அதை விட்டு போகாது. அதனால தான் அந்த அடப்புன்னெலாம் சொன்ன கணக்கு. இப்போ மினிமம் 16 நாளாவது அந்த ஆன்மா நம்ம கூட இருக்கும். சில ஆன்மாக்கள்லாம் நம்மளை விட்டு போகாது. அது வண்டு ரூபத்தில் வரும், ஒரு குருவி ரூபத்தில் வரும், பள்ளி ரூபத்தில் வரும், இதெல்லாம் வருவாங்க பித்ருக்கள். அதனால அந்த மாதிரி விஷயங்களில் பண்ணும் பொழுது அந்த ஆன்மா வரும்பொழுது வருத்தப்படும், சே இவ்வளோ பாசம் காட்டணுமே அப்படின்னு வரக்கூடிய அமைப்புகள் சாபமாக மாறும். இந்த மாதிரி விஷயங்களில் பண்ணும் பொழுது ஜோதிட ரீதியாக அந்த அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் மூலமாக பரிகாரங்கள் செய்துக்க முடியும்.
ஆனால் அதோட இதை புரிஞ்சுக்கணும், அதோட வீரியத்தை புரிஞ்சுக்கணும். பரிகாரம் பண்ணணும்னா பரிகாரம் பண்ணணும். வாழ்க்கை ஃபுல்லாக சுவாமியை வழிபாடு செய்யணும்னு இருந்ததுன்னா அதுக்கு சுவாமியை வழிபாடு செய்தால் மட்டும்தான் அதுக்கு விமோச்சனம்ங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து வேறு விஷயமே கிடையாது. அதனால் நான் அன்பாக சொல்லக்கூடிய நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்குலாம் சொல்கிறது என்னென்னா, பெற்றோர்களை நல்லா பார்த்துப்போம். காலமான பெற்றோர்கள் மூதாதையர்களாக இருக்கிறவங்களுக்குள்ள நம்மளுடைய கர்ம கடன்களை அன்போடு செலுத்த செலுத்தவே நம்ம குடும்பங்களும் தலைமுறையும் ரொம்ப சுபிட்சமாக வாழும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோங்க. என் பேர் பூரணி.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
எங்கள் பொண்ணுக்காக பேசுகிறேங்க.
ஓகே, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மகர லக்கணங்க.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்காரு.
காலை வணக்கம் பூர்ணியம்மா.
அவங்களுடைய காலை வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நான் சார் எங்கள் பொண்ணுக்காக பேசுகிறேன் சார்.
கேட்கலாம். அவங்க வயது என்னம்மா?
அவங்க இப்போ 19 வயசுங்க சார்.
சொல்லுங்கள், உங்கள் கேள்வி கேட்கலாமா?
படிச்சிட்டு இருக்காங்க சார். அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் சார்?
இந்த பொண்ணை பொறுத்த வரைக்குமா அந்த மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆழமான பொண்ணு. ஆழமான பொண்ணுன்னா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப சீக்ரெட்டிவாக இருப்பாங்க. இப்படி தான் அது சொல்லக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நீங்கள் எவ்வளோ சிரித்து கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. அது அவங்களோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குமா. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை உண்டுமா. சில நேரங்களில் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் கோல்சார ரீதியாக அவங்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறது வந்து கண்டிப்பாக அவங்க மகர லக்னமாக இருந்தாலும் சில தாக்கங்களை கொடுக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை, உங்கள் அன்பு மகளோட சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் இல்லை குடும்ப ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்க. எங்களை தொடர்பு கொள்ளணுன்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முறையான கட்டணம் செலுத்தும் போது பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், ஏன்னா ஒரு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம், தேவையில்லாத அழுகைகள், தேவையில்லாத ஒரு மன கிளேசங்கள், தடை தடுமாற்றங்கள் இந்த ஒரு 2.5 வருட காலங்கள் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குமா உங்கள் பெண்ணுக்கு. மற்றபடி இந்த ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா தான் லைஃப் ஃபுல்லாகவே சொல்ல முடியும். பட் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை அந்த பொண்ணுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் இருக்கும்போது இந்த மூதாதையர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால சில பாதிப்புகள் இருக்குமா. அதை முறையாக நீங்கள் அதை பார்த்துட்டு ஜாதகத்தையும் பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்யுங்க. கால பைரவர் வழிபாடை விட்டுற வேண்டாமா. தொடர்ந்து சுவாமியை, கால பைரவர் சுவாமியை தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டே வர்றது, பழமையான சிவாலயத்தில் இருக்கிற கால பைரவர் வழிபாடு செய்கிறது அந்த பொண்ணுக்கு நல்லதாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக கால் முடியாதவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவிகள் செய்கிறாங்களோ வாழ்க்கையில் தடையில்லாத செல்வங்கள் அவங்களுக்கு கிடைக்குமா. நன்றி.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்துட்டு அந்த பித்ருக்களோட தோஷம், அதே போல பெற்றோர்களை நம்ம எந்த அளவுக்கு பராமரிச்சு பார்க்க வேண்டியது அவசியம்னு சொல்லியிருக்கீங்க சார். திதி கொடுக்கறதுன்றது எல்லாரும் அடிப்படையா செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கக்கூடிய குடும்பத்துல திதி கொடுக்கறது அப்படியே தடைப்பட்டு போயிடுதுன்னு சொல்லலாம். அதற்கு ஒரு தீர்வு கொடுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி நம்ம வந்து என்ன ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்னா, அட்லீஸ்ட் நம்ம 3 தலைமுறை உள்ள பித்ருக்களோட நாமங்கள்னா பேர் கூட தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி என்னெல்லாமோ படிக்கிறோம், ஆனால் நம்ம மூதாதையர்களை பற்றி படிக்கிறதும் ஹிஸ்ட்ரி தான். அது ஏன் அப்படின்னா, அந்த மாதிரி சகோதரிகள் மட்டும் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல இருந்தாலும் கண்டிப்பாக சகோதரிகளாக இருக்கக்கூடிய உங்கள் மேலேயும் உங்கள் பெற்றோர்கள் பாசமாக தான் இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எத்தனையோ உங்கள் குலசாஸ்திர பெருமையோட உங்கள் குலத்திலேயோ இல்லை வேதங்கள் படித்தவங்களோ இதை செஞ்சு கொடுக்கறதுக்காகவே சில பேர் உண்டு. அப்படி அவங்க திதிகள்ங்கிறது டேட் ஆஃப் டெத்து கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய இதை பொறுத்த வரைக்கும் திதி அந்தந்த மாதத்தில் வரக்கூடிய, தமிழ் மாதத்தில் வரக்கூடிய திதிகள்ங்கிறது சில நாள் முன்ன பின்ன வரும். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து வச்சுட்டு, பஞ்சாங்கத்தில் பார்த்து வச்சுட்டு நீங்கள் ஒருவேளை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றுப்பிள்ளைகளாக இருக்கிறவங்களும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அவங்களாம் செய்ய மாட்டேங்கிறாங்க, அவங்க ஃபாரினில் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி பூஜை செய்கிறவங்க உட்காந்து எடுத்து பண்ணக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இதை நீங்கள் வீட்லேயும் செய்யலாம். சில பேர் வீட்டில் செய்கிறதுக்கு யோசிப்பாங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது. நம்ம பித்ருக்கள் நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாங்க, கெட்டதை செய்ய மாட்டாங்கன்ற ஆணித்தனமான நம்பிக்கை இருக்கணும் நமக்கு. அதே மாதிரி வெளியில் போய் சில மடங்களில் பண்ணக்கூடிய இடங்கள், ஆற்றங்கரையில் செய்யக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஃபாரின்லேயும் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில இடங்களில் இந்த மாதிரி மடங்கள்லாம் வந்துடுது. அதையும் நீங்கள் பண்ணிக்கிறதும் விசேஷமாக இருக்கும். தாராளமாக பெண்களும் பண்ணலாம். யார் செஞ்சாலும் உங்கள் குடும்பத்தில் 5 பேர் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த 5 பேரும் விரதமிருந்து செய்யக்கூடிய அமைப்புகள் வைக்கும் போது, ஏன்னா பெற்றோர்கள் எல்லாத்துக்குமே பெற்றோர்கள் தான். அதனால் எல்லாருமே அதை ஒரு அதை கரெக்டாக நீங்கள் பண்ணும்போது நல்லபடியாக அனுஷ்டானமாக பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது தான் உண்மை அன்பர்களே.
இது ஆண்கள் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, பிள்ளைகள் செய்ய வேண்டியது அவசியமான விஷயமா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க சார்.
அவசியமாக அவசியமாக.
நீங்க நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கீங்க. உங்களோட கிளாஸஸ் பத்தியும் சொல்லுங்க சார், உங்களோட ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் பத்தி சொல்லுங்க.
ஷூர். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஸ்ட்ராலஜியோடு சேர்ந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மந்திர யந்திர தாந்திரிக சம்பந்தமான விஷயங்கள். இது நம்ம குரூப்பாக நடத்துறதில்ல. அப்போலேருந்து இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 1-to-1 sessions தான் நம்ம நடத்துகிறோம். அதை பற்றி நம்ம கிளாஸஸ் பற்றி வேணும்னா முறையான தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக 8110833000, 8110933000க்கு கால் பண்ணலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு இதை நீங்கள் கற்றுண்டா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருந்தால் தான் நான் கற்றுக் கொடுப்பேன். ஏன் காரணம்னா எல்லாமே ஹார்ட் ஏர்ன் மணிங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணம். நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் வந்து உங்களுக்கு சித்தியாகனா தான் எனக்கும் அதில் சந்தோஷம் இருக்கும். அதனால் அதில் நீங்கள் ஜாதகத்தில் அந்த இடம் இருந்ததுன்னா நான் கற்றுக் கொடுத்துட்டுருக்கேன், அதை முறையாக கற்றுக் கொடுத்துட்டுருக்கேன். எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அது ஜோதிட வகுப்பு கிடையாது. உறுதியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம், இந்த வகுப்பு முடிக்கும் பொழுது அந்த ஒரு மண்டல காலங்கள் நீங்கள் முடித்து வெளியே வரும் பொழுது மாற்றம் உறுதியாக இருக்கும். உங்களோட சிந்தனைகள் மாறும், உங்களுக்கும் தெய்வத்துக்கும் ஒரு கனெக்ட் ஏற்படும். நிறைய தடைகள் விலகக்கூடிய அமைப்புகளெல்லாம் கற்றுக் கொடுத்துருவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு அம்சத்தோடு இருக்கிறது தான் உண்மை. அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கும். தேவைப்படுறவங்க அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே.
ஓகே சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில பெற்றோர்களை எந்த அளவுக்கு நம்ம பேணி பாதுகாக்க வேண்டியது அவசியமான விஷயமா இருக்குது. அதே போல் பித்ருக்களோட சாபம் தோஷம் பற்றிலாம் எங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கீங்க. உங்களை நேரடியாக வந்து சந்திக்கிறது எங்கே வந்து சந்திக்கலாம் சார், அதை பற்றியும் சொல்லுங்க.
Sure ma'am. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நம்ம சென்னையில் டி நகர் பசுல்லா ரோட்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க முறையான கட்டணங்கள் செலுத்தி முன்னனுமதி பெறும் பொழுது நீங்கள் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் நம்ம அலுவலகம் இருக்குது. இதே மாதிரி தான் சென்னை மாதிரி தான் முன்னனுமதி பெற்றுவாங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் நம்ம பண்ணுறோம். ஆன்லைன் கன்சல்டேஷன் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு, எக்ஸிஸ்டிங் இது இருக்கிறதுனால பொறுமையாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக நல்லா பண்ணி கொடுக்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம லைவ் செஷன்ஸ் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல்லையும் பண்ணிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னாலும் டெய்லி அப்டேட்ஸ் நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம இதில் பண்ணிகிட்டு இருக்கோம் அன்பர்களே. அதே மாதிரி பானலிங்கம் இலவசமாக வேணும்னாலும் திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம். இந்த வருடத்திற்கான பஞ்சாங்க கேலண்டர் வேணும்னாலும் பானலிங்கத்துக்கு சொன்ன மாதிரியே தான் நேராகவும் வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
ஓகே சார், நன்றி. நீங்களும் வீட்டில் இருந்தபடி ஆன்மீக ரீதியான பல விதமான சந்தேகங்களை கேட்டு தெளிவடைஞ்சிருப்பீங்க. இதே போல நாளைக்கு வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி.